ரங்கராஜ் பாண்டே அவர்கள் 3 தொழில் செய்திருக்கிறாராம். அந்த 3 தொழில்களும் வெற்றிகரமாக செய்திருக்கிறாராம். தனியார் தொலைக்காட்சியில் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாலையும் தனியார் செய்தித்தாளில் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாலையும் தன் சொந்த ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூரில் 3 தொழிலில் 2 தொழில் பார்ட்னர்ஷிப்பாக செய்தாராம், ஒரு தொழில் சொந்தமாக செய்தாராம். இப்போ 3 தொழிலையும் விட்டுட்டு பத்திரிகையாளர் வேலைக்கு வர காரணம் 3 தொழிலும் முடங்கிடுச்சா, விழுந்துருச்சா, கவுந்துருச்சா, கணத்தில் கை வச்சியா, கப்பல் கவுந்துருச்சான்னு யாரும் நினைக்க வேணாம். 3 தொழிலும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கேன். பத்திரிகை தொழில் மீது பேரன்பு இருந்ததால் தொழிலை பார்ட்னர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்றாரு ரங்கராஜ் பாண்டே. முதல் தொழில் கேசட்டில் சாங் டவுன்லோட் பண்ணி வைக்கிறது. ரெண்டாவது தொழில் வேலவன் என்வலப் அப்படிங்கிற பெயரில் மதுரை டு திருநெல்வேலி இடப்பட்ட ஊர்களில் எக்ஸாம் நடக்கும்போது கொஸ்டின் பேப்பர் கொண்டு போகிற பிரவுன் கலர் கவர் பிசினஸ் தொழில். மூணாவது business advertisement. A to B Adyar Ananda பவனுக்கெல்லாம் advertisement பண்ணியிருக்கிறாராம். நிறைய படங்களுக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாராம் ரங்கராஜ் பாண்டே. இவரோட மிகப்பெரிய ஆசையை பத்திரிகையில் எடிட்டர் ஆவதானாம். டிவியில் வேலைக்கு சேர்ந்த உடனே 6 மாசத்துல 2 ப்ரொமோஷன் கிடைச்சதாம். அடுத்த 3வது மாசத்துல நீ தான் எடிட்டர்னு சொல்லிட்டாங்களாம் டிவியில். 6 மாசத்துல ரங்கராஜ் பாண்டே நினைச்சது சக்சஸ் ஆக காரணம் என்னன்னு ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்றாருன்னா, என்னோட எம்டி சக்சஸை எப்படி கொண்டு வரதுங்கிறத நினைச்சதை நான் சொன்னேன், அவர் நினைச்சிட்டு இருந்ததை நான் சொன்னேன், அதான் என்னோட சக்சஸ்ன்னு சொல்றாரு ரங்கராஜ் பாண்டே.